ஒற்றை தலைவலிங்கிறது it's a vascular headache. அதாவது இந்த ஒரு சைட்லேயோ ரெண்டு சைட்லேயோ இந்த தலையில் உள்ள இரத்த குழாய்களில் வர்ற ஸ்பேசம், அது ஃப்ரீயாக ஓட்டிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் இல்லை. அது ஸ்பேசம்ங்கிறது ஒரு கன்ட்ராக்ஷன், ஒரு சுருக்கம் அந்த இரத்த குழாயில் வந்ததுன்னா அந்த ஹெட்டேக் வரும். இது வந்து ஹெரிடிட்டரியாகவும் இருக்கலாம், பிறவிலையும் வரலாம், அல்லது சிலர் அது அக்வேர்டு, அது காலப்போக்கில் டென்ஷன், அவங்க தூக்கம் குறைவாக இருக்கிறது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லேயும் வரலாம். ப்ரிசிபிடேட்டிங் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்குது. கொக்கைன், நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் குடித்தா சிலருக்கு வந்துடும், சாக்லேட் சாப்பிட்டா வந்துடும். அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் ஏதாவது அதை ப்ரிசிபிடேட் பண்ணுதுன்னா அதை அவாய்ட் பண்ணணும். சில தூக்கம் கெடும்போது அதிகமாக வந்துடுதுன்னா அதனால சரியான ப்ராப்பர் ஸ்லீப் ஒரு 7 மணி நேரம் நிம்மதியாக தூங்குற மாதிரி பார்த்துக்கணும். இதுக்கு வந்து அது அசோசியேட்டடாக வேறு சிம்டம்ஸ் இருக்கும். அது பேர் ஆரா. ஆறானா விஷுவல் ஆரா, கண்ணுக்குள்ளே அப்படியே கோடு கோடாக ஓடுற மாதிரி இருக்கும். அல்லது ஆடிட்ரி ஆரா, அது ஆடிட்ரி அது அதிகமாக இருக்காது, காதில் ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரி இருக்கலாம். சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். பொதுவாக ஏதாவது ஒன்று அசோசியேட்டடாக இருக்கும், கண்ணில் கோடு கோடாக ஓடுற மாதிரி இருக்கும், அல்லது குமட்டுற மாதிரி இருக்கும். அந்த வாமிட்டிங் சென்சேஷன் அது வந்து it's ஆரா. ஆறாங்கிறது அதோட அசோசியேட்டடாக அதோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிம்டம். இதை வச்சு நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். யூனிலேட்ரலாக தான் இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஒரு சைடாக தான் வரணும் அப்படின்னா தான் ஒரு தலை குத்துங்கிறது கிடையாது. ஒரு சைடு ஆரம்பிக்கும், பிறகு முழுமையாக எல்லா இடமும் பரவக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு தலைவலி தான் இது. இதை என்ன இதுலேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னா சைனசைட்டிஸ், சளி இதில் உறைஞ்சிருந்தாலும் இதே மாதிரி தான் ஒரு சைடாக தான் வலிக்கும். ஆனால் அந்த தலைவலி எப்படி இருக்குன்னா, காலையில் வெயில், காலையில் பாயிலேருந்து படுத்து எழும்பும்போதே வந்துடும், மத்தியானத்துக்கு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அப்படின்னா டிப்பிக்கலாக சைனசைட்டிஸ், சளி உறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து சரி பண்ணணும். இதுக்கு அந்த டியூரிங் அட்டாக் கொடுக்கறதுக்கு சில மாத்திரைகள் இருக்குது. எப்போ தலைவலி வருதோ அன்றைக்கு மட்டும் ஒரு நாள் ஒரு டோஸோ ரெண்டு டோஸோ போட்டால் சரியாயிடும். அது வராமல் தடுக்கிறதுக்கு சில ப்ரிவென்டர்ஸ் இருக்குது. பீட்டா பிளாக்கர், நம்ம இன்டிரால்னு சொல்லுவோம், அல்லது எபிலெக்ஸ் குரோனோனிட்டு அந்த வேல்பரின், வேறு ட்ரக்ஸ் இருக்குது. அதை டெய்லி தலைவலி இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்கள் டெய்லி சாப்பிட்டீங்கன்னா தலைவலி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வருது, 10 நாளைக்கு ஒருக்கா வருதுங்கிறது அப்படியே ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா, ஒரு மாதம் ஒருக்கா அப்படியே தள்ளி தள்ளி போய் அப்படியே வீணாகி நின்றுடும்.
ட்ரீட்மெண்ட் இருக்குது, அது இல்லாமல் இல்லை. கரெக்டான வைத்தியம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இல்லாமலே பண்ணிடலாம். பலது இல்லை 6 மாதத்துக்கு ஒருக்கா எப்போவாவது வரும், லேசாக வரும், ஒரு மாத்திரை போட்டால் போயிடும், அந்த அளவுக்கு கொண்டு வந்துடலாம். மற்றபடி அதனால் ரொம்ப சிரமப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. அது அந்த டியூரிங் அட்டாக் போடுற மாத்திரையை மட்டும் போட்டு நிப்பாட்டினீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு ப்ரிவெண்ட்டாக இருக்குது, வராமல் தடுக்கக்கூடிய மாத்திரை இருக்குது. அதை தொடர்ந்து டெய்லி ஒரு மாத்திரை 6 மாதமாவது குறைஞ்சது போட்டிங்கன்னா அது அந்த சிலர் இன்கெப்பாசிட்டேட்டட் வாமிட்டிங் பண்ணி தலைவலி வந்து சுருண்டு வேலைக்கு போக முடியாமல் அப்படி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல வைத்தியங்கள்லாம் இருக்குது, சரி பண்ணிக்கலாம். அதை வித்தியாசப்படுத்தணும். அவர் சைனசைட்டிஸ்லேருந்து வித்தியாசப்படுத்தணும். வேறு ஏதாவது ஹெட்டேக்கு, டென்ஷன் ஹெட்டேக்கு, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்த பிறகு தான் வருது அப்படின்னா ஏதாவது டென்ஷன், ஆஃபீஸில் டென்ஷன் ஆவாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது வரலாம். வித்தியாசப்படுத்தி மைக்ரைன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுன்னா it's a vascular headache. அது ஒரு இரத்த நாளத்தில் வரக்கூடிய அந்த சுருக்கத்தினால் வரக்கூடிய தலைவலி, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய டேஞ்சரஸ் வியாதி கிடையாது. மற்ற சும்மா எடுத்த உடனே அதுக்கு போய் ஸ்கேன் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஹிஸ்ட்ரி கேட்ட உடனே தெரியும் எப்படி வருது, அதோடு சேர்ந்தாலும் ஏதாவது வாமிட்டிங் இருக்கான்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே டெஸ்ட்டே தேவையில்ல, எல்லா டெஸ்ட்டும் நெகட்டிவாக தான் இருக்கும்.
சரிங்க.